ஆஹா, அல்லேலூயா. Romeo Rafael இன்னைக்கு தான் முதல் முறையாக சர்ச்சுக்கு வந்திருக்காருன்னு நினைக்காதீங்க. ஒரு ஒரு பத்து மாசமா வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு தான் அம்மா அப்பாவை கூட்டிட்டு வந்திருக்கார். இது வரைக்கும் அவங்க கூட வந்துட்டு இருந்தார், இன்னைக்கு அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கிறார். அது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். பிள்ளைகள் வந்து தாயின் கருவில் இருக்கும்போதே ஆண்டவர் தெரிஞ்சு கொண்டேன்னு சொல்கிறாரு. ரெண்டாவது இன்னொரு காரியம் என்னென்னா, பிள்ளைகள் வந்து கர்த்தரோட வரு வரக்கூடிய ஒரு சுதந்திரம், ஒரு ஆசீர்வாதம். ரெண்டாவது, பிள்ளைகள் வந்து தாயின் வயிற்றில் இருக்கும்போதே சத்தம் கேட்டு தான் வளர்றாங்க. பார்த்தீங்களா, பிள்ளை அமைதியாக இருக்கும், பாஸ்டர் சத்தம் கேட்கும். ஏன்னா வயிற்றில் இருக்கும்போதே கேட்டு கேட்டு பழகிருச்சுல, இது யாரோ அப்படின்னு. அதனால தான் நம்ம நம்ம சர்ச்சில் பார்த்தீங்கன்னா எல்லா பிள்ளைங்களும் வந்து நம்மகிட்ட வரும். அப்படி சொன்னபடி கேட்கும், அப்படி அப்படின்னு அப்படியே பார்க்கும் அப்படியே. காரணம் என்னென்னா, முன்னாடியே கேட்டு கேட்டு வளர்றாங்களே. சர்மன் கேட்டு கேட்டு தூங்குறான், அப்பயும் தூங்குறான், முழிச்சிட்டான். Right, thank you. சரி, நம்ம என்ன செய்கிறோன்னா, இது அதாவது பிள்ளைகளை வந்து ஆண்டவருக்கு முன்பாக கொண்டு வந்து கொடுத்து, இது ஆண்டவர்கிட்டருந்து வந்த ஒரு பெரிய கிஃப்ட்னு சொல்லி நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறதாய் இதை அக்னாலேஜ் பண்ணுறதா முதலாவது. ஏன்னா ஆண்டவர்கிட்ட சின்ன பிள்ளைகளை வரும்போது அவர் அந்த பிள்ளைகள் மேல் கைகளை வைத்து அந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்தார். ஸோ அதனால் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பிள்ளையை வந்து Romeo Rafael வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம், ஆண்டவரே நன்றி, இப்படி ஒரு ஜீவனை கொடுத்ததற்காய், இது உம்மிடமிருந்து வந்த ஒரு ஆசீர்வாதம், அதை நாங்கள் வந்து நன்றியோடு பெற்றுக்கொள்கிறோம், அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்கிறதா முதலாவது. இரண்டாவதாக நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஆண்டவரே இதோ மதனையும் சிண்டியையும் நம்பி இந்த பிள்ளையை கொடுத்துருக்கீங்க, இந்த பிள்ளையை உம்முடைய அறிவிலும் உம்முடைய ஞானத்திலும் கர்த்தருடைய பயத்திலும் வளர்க்கக்கூடிய தேவ ஞானம் இவர்கள் ரெண்டு பேருக்கும் உண்டாகட்டும் என்று சொல்லி சொல்லக்கூடியதாய், அவர்கள் ஆண்டவருக்கும் நமக்கும் முன்பாக நாங்கள் இந்த பிள்ளைய ஆண்டவருடைய அன்பிலும் ஆண்டவருடைய பயத்திலையும் ஆண்டவருக்கு பிரியமானவும் நாங்கள் வளர்த்து வருவோம்னு சொல்லி அவங்க ஆண்டவருக்கு முன்பாக ஒரு அறிக்கை செய்கிறதும். மூன்றாவதாக சபையாகிய நமக்கு ஒரு கடமை இருக்கு. இது வந்து ஆவிக்குரிய குடும்பம். அப்போ நீங்கள் எல்லாம் என்ன சேர்ந்து சொல்ல போகிறீங்க, அவங்க இந்த பிள்ளையை ஆண்டவர் எதற்காக கொடுத்து வளர்க்க வச்சாரோ அதற்கு நாங்கள் என்னென்ன செய்ய முடியுமோ, ஜெபிக்க முடியும்ல நம்மளால், குறைந்தபட்சம் அதையாவது செய்ய முடியும். அப்புறம் ஒரு கம்யூனிட்டியாக வாழும்போது அந்த பிள்ளையை வளர்க்குறதுக்கு நம்மளால் வந்து தேவ அன்புலையும் தேவ பயத்திலையும் வளர்ப்பதற்கு நம்ம என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்வோம்னு சொல்லக்கூடியதாக நீங்களும் அறிக்கை பண்ணுறது. அதற்கு தான் இதை வச்சுருக்கிறோம். ஸோ முதலாவது மதனும் செண்டியும் இந்த வார்த்தையை இங்கே நான் கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க. அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி மீதி பேர் உங்கள் அடுத்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்பேன். Madan and Cindy, will you bring up the child in the fear and the knowledge and the wisdom of God? Yes, thank you. சரி, நீங்கள் எல்லாம் எழுப்பி நிற்கணும். இப்போ உங்ககிட்ட இந்த கேள்வி, ஆவிக்குரிய சகோதர சகோதரிகளாகிய நீங்கள் இதோ இந்த பிள்ளையை தேவனுடைய அன்பிலும் தேவ ஞானத்திலும் தேவ பயத்திலும் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் உங்களால் இயன்றவைகளை நீங்கள் செய்வீர்களா? ஆமேன். நம்ம எல்லோரும் இந்த பிள்ளைக்கு நேராக கரங்களை நிறுத்தி இந்த தாய் தகப்பனை சேர்த்து ஆசீர்வாதம் பண்ணி நம்ம ஜெபம் பண்ணோம். வல்ல பிதாவே, இந்த அருமையான நல்ல நாளுக்காய் நன்றி. ஆமாண்டவரே, இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, இதோ மதனுக்கும் சிண்டிக்கும் ஆண்டவரே, இதோ இந்த அருமையான மகனாகிய ரோமியோ ரஃபாயலை நீங்கள் கொடுத்ததற்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த மகனை ஆசீர்வதிக்கிறோம் பிதாவே. இது உம்மிடமிருந்து வந்தது என்று நன்றியோடு விசுவாசித்து பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த மகனை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம் பிதாவே. ஆம் தகப்பனே, இதோ இந்த பிள்ளையை ஆண்டவரே உம்முடைய ஞானத்திலும் உம்முடைய அறிவிலும் வளர்க்க ஆண்டவரே எங்கள் தேவன் இவர்களுக்கு தேவையான தேவ ஞானத்தை கொடுக்க வேண்டுமாய் வேண்டுகிறோம். அதே போல் ஆண்டவரே சபையாரே ஆகிய நாங்கள் ஆண்டவரே ஒரு ஒரு சகோதர சகோதரிகளாய் இருந்து இதோ இந்த பிள்ளையை உம்முடைய ஞானத்திலும் உம்முடைய அறிவிலும் உம்முடைய பயத்திலும் வளர எங்கள் தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இதோ மகனை ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் மட்டும் உம்முடைய கிரு அபி அபிஷேகம் இருக்கட்டும் ஆண்டவரே. இதோ இந்த கண்களை ஆண்டவரே ஆசீர்வதிக்கிறோம். இது உம்முடைய காரியங்களை காணக்கூடிய கண்களாய் பரிசுத்தப்படட்டும் ஆண்டவரே. இதோ இந்த காதுகளை ஆசீர்வதிக்கிறோம். இதோ உம்முடைய சத்தங்களை கேட்கக்கூடிய உம்முடைய வார்த்தைகளை கேட்கக்கூடிய காதுகளாய் இருக்கட்டும் என்று பரிசுத்தப்படுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த வாயை பரிசுத்தப்படுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த வாய் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை போதிக்கிற வாயாய் ஆண்டவரே உம்முடைய வசனங்களை போதிக்கிற வாயாய் மாறட்டும் என்று ஆண்டவரே இதை ஆசீர்வதித்து பரிசுத்தப்படுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த கரங்களை ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய காரியங்களை செய்யக்கூடிய கரங்களாய் பரிசுத்தப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே இந்த பாதங்களை ஆசீர்வதிக்கிறோம், பரிசுத்தப்படுத்துகிறோம். இதோ உம்முடைய செய்தியை சுமந்து செல்லக்கூடிய ஒரு பாதமாய் இருக்கட்டும் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே இதோ இந்த மகனை ஆசீர்வதிக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பதினாறுல சொன்னது போல ஆண்டவரே எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிற்று என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த மகனுக்கு உம்முடைய சிந்தையிலே வளர எங்கள் தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் வேண்டுகிறோம். இதோ இவர்களுக்கும் இந்த குடும்பத்திற்கும் எதிராக எழும்புகிற எல்லா அந்தகார சக்திகளும் பொல்லாத ஆவிகளும் ஒன்றுமில்லாமல் போகட்டும். இதோ பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் சமாதானம் இவர்களுக்குள் எப்போதும் நிலைத்திருக்கட்டும் என்று பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தாத்தா பாட்டியை கூப்பிட மறந்துட்டேன், இங்க வாங்க. ஆசீர்வதிக்கப்பட்டவன் தன்னுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பான்ற வார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு. அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். இன்றைக்கு வந்து ஒரு ஒரு சகோதரி வந்து மனைவியாகிறது ஒரு ப்ரொமோஷன், மனைவியாக இருந்து தாயாகிறது ஒரு ப்ரொமோஷன், அடுத்த ப்ரொமோஷன் பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது. நம்ம தமிழில் பழமொழி சொல்கிற போல் ஒரு வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொன்ன மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கிறது ஒரு காரியம். அடுத்து அந்த பிள்ளையினுடைய பிள்ளையை பார்த்து தாத்தா பாட்டின்னு கேட்கக்கூடிய ஒரு சத்தத்தை கேட்கக்கூடிய ஒரு பெரிய ஆசீர்வாதம். உங்கள் ரெண்டு பேரையும் ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கார். God bless you both. உங்களையும் இந்த த பிள்ளை பேரனை பார்த்து நீங்களும் சந்தோஷமாக பிள்ளையை வளர்த்து பிள்ளையை உங்கள் நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களை உங்கள் பிள் பேரனுக்கும் போதிச்சு நீங்கள் அதை ஆசீர்வாதமாக இருங்க. ஒரு குடும்பமாக நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும்னு இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறோம். ஆமென். நம்ம எல்லாரும் கைதட்டி மகனை வரவேற்போமா? We welcome you. <laughs> Thank you. God bless you. Mm.